நில்றா.
அதே கால், அதே கால்.
கருப்பு கால்.
டாய்
ஓடாதடா, ஓடாதடா,
ஓடாத, நில்லு, ஓடாத.
நில்லு.
டேய், எங்களால ஓட முடியாது, ஓடாத. இதுக்குதான் நான் வலை கொண்டாடணும்னு நினைச்சேன்.
நீ நினைக்கிறதுலயே ஏரியா.
தப்பிச்சுப்பான் போல இருக்கே. டேய் நில்லு, நில்லு, நில்லு.
நில்றா.
கண்ணை மூடி ஒரே அமுக்க அமைக்கிறா.
அமுக்கு.
ஏ அமுகா.
நல்லா இருக்கு, நான் போறேன், நீங்க வாங்க. ஆத்தடி ஆத்து. வணக்கம் சார்.
அடி
சார், ஒரு ஏசி வண்டியா கொண்டு வரக்கூடாதா
அடி செருப்பால உன் மூஞ்சி ஏசி கேக்குதா? உள்ள வா, முட்டி முட்டி சாத்துறேன். ஏய் வாங்கயா.
ப்ரமோஷன் விஷயம் நினைக்கிறேன்.
ஏயா அறிவு இருக்கையா?
ஒண்ணுதான் கேக்குறாரு.
Shut up. ஒரு அக்யூஸ்ட் படி சொன்னா நீங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
சார், நான் அந்த ஆளை பிடிக்க சொன்னா இந்த ஆளை என்ன பிடிச்சி கீழே உள்ள தட்டிட்டான் சார்.
உங்க ரெண்டு பேரையும் சட்டை கழட்டி வீட்டுக்கு அனுப்புறேன். ஏங்க
சார் ஓடிட்டான் சார்.
கேட்ச் புடி.
நில்றா.
சார்? ஏன் இப்படி தலைவரிக்க ஓடுறாங்க சார்?
டேய் நீ கடை போற, உன்னை சேர்த்த போறாங்க.
சார், நான் இங்கதான் சார் இருந்தேன்.
கூப்பிடுறாங்களே, கூப்பிடுறானா?
கூப்பிடுறேன் சார். இருங்க சார், ஏன் கூப்பிடுறீங்க?
ஆ, என்ன இனிமையான whistle.
No constable, come on, follow me.
என்னது ரேஸ் கோர்ஸ்ல குதிரையை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறான் பரதேசி.
ஏண்டா இங்கிலீஷா எத்தனை எழுத்து தெரியுமாடா?
நானு சார்.
கிண்டலா? ஏறா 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 நாய ஏறா. ஏய் முன்னாடி வரியா?
சார் சார் இருங்க சார், குறுக்க வந்து உள்ள போயிரு சார்.
பின்னாடி போடா, முன்னாடி போடா, போடா.
சார் சார் சார், அடிக்காதீங்க சார், ஒடிஞ்ச காலு சார்.
கத்தாத, கத்துற கொண்டு விடு.
ஐயோ
வண்டி ஏறியா.
யோ, ஏய்யா வண்டி என்ன வேடிக்கை?
என்னடா மூஞ்சி விட்டுரு.
சார் சார்
யார கூப்பிட்ட?
உங்களை தான் சார்.
ஏய், மூஞ்சி முகரையும் பாரு, மான மரியாதை சூடு சுரணை எல்லாம் உதுத்து வந்து உட்கார்ந்துருக்கு. சாரு சோறுன்ற.
அது இல்லடா, அது இல்லண்ணே, உங்க மூஞ்சிய பார்த்தா ஏதோ பெரிய விஷயம் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கு.
டேய், அப்படி எல்லாம் ஒண்ணு இல்ல, மூஞ்சி அவ்வளவுதான். சத்தியம் பண்ணி சொல்றேன்டா, நான் உள்ள இருக்க வேண்டியவல்லடா. எவன் கஷ்டப்படுறத பார்த்தாலும் என் மனசு பொறுக்காதடா. அப்படிப்பட்ட நான் ஒரு நாள் 10,000 ரூபாய பாக்கெட்ல இருந்து எடுத்து நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு சாப்பிட விட்டு ரசிக்கிறப்போ எதிர்பார்க்கவே இல்லப்பா. திடீர்னு நடு முதுகுல சூக்காலோட ஒரே மிதி, அங்க இருந்து இங்க வந்து விழுந்தேன். திறந்து பார்த்தா உள்ள இருக்கேன்.
தப்பு, மாபெரும் தப்பு. இந்த சுதந்திர இந்தியாவில 10,000 ரூபாய பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்றதுக்கு உரிமை இல்லையா?
ஏன்டா கத்துற? எடுத்தது என் பாக்கெட்ல, இன்னொருத்தன் பாக்கெட்ல இருந்து எடுத்தேன்.
அண்ணே, அங்க பாருங்க, ஒரு தேவதை வருது. எங்கன்னு பாக்குறீங்க?
அட ஒண்ணு சொல்ல முடியாது, கமரா.
அண்ணே, என்னண்ணே தனி ஆடுது?
அட ஏன்டா உயிரை வாங்குற, ரசிக்க விடுறா.
சரி சரி.
இந்த வந்துட்டேன், வந்துட்டேன், விடுறா.
அண்ணே வேணாண்ணே.
இதுக்கு மேல தாங்க முடியாதுடா.
ஆமா, நீங்க எங்க இங்க?
நானு இன்ஸ்பெக்டரா இருக்கேமா நானு.
அவரு?
அவனா நீ என்னடா இருந்துக்கின்ற?
கான்ஸ்டபிள்.
கான்ஸ்டபிளா? சரி இருந்து போ. அவன் கான்ஸ்டபிள்மா.
ஆமா, உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணுமே.
அம்மா பேசலாமா? பேசலாம். ஆனா அந்த பொடி மட்டை ஏட்டி எடுத்துட்டு உள்ள இருக்கானே.
அந்த பொடி மட்டைய நான் பாத்துக்கிறேன், உள்ள வாங்க.
அம்மா செத்தண்டா சுவாமி, செத்தண்டா.
அண்ணா நான் போயிட்டு வரேன்.
பயவுல பக்கி அடிச்சனா வயசுல மூத்தவன் நான் உள்ள போய் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியில வந்து உன்ட்ட சொல்ற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு அசையப்படாத. ஆமா
ஏன் அதே நல்ல கிட்ட நான் தெரிஞ்சுட்டு வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடாதா?
நான் தான்டா போவேன், நான் தான் போவேன்.
நான் தான் போவேன், நான் தான் போவேன்.
போடா போடா.
அப்பா
எங்க ஆளக்கானா? அடிவாசம் உள்ள ரோசா நான் வந்து அணைக்கிற லேசா, பட்டு கண்ணத்துல பாதித்த முத்துர போல தருது வேறசா, அடிவாசம் உள்ள ரோசா. ஆத்தா ஆத்தா ஆத்தா.
எழுந்துடா, எங்கடா?
பார்த்த மாதிரி இருக்க. ஐயோ,
ஆமா, யாருடா இங்க இன்ஸ்பெக்டர்?
நீங்க தான் இன்ஸ்பெக்டர்?
அப்போ வெளியே என்னமோ சொன்னியே.
அதுதான் எங்க ஊர் பவளக்குடி இந்த ஆழத்துல இன்ஸ்பெக்டர் வேஷம் போட்டுமா அதை சொன்னேன் நானு.
ஆமா, உன் கூட ஒரு கான்ஸ்டபிள் இருந்தானே, அவன் எங்க?
அந்த பிச்சைக்காரனாய் வெளியில தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்குமா? அக்கா, அம்மா, ஊ.
கண்ணடிப்பியா, லுக் விடுவியா, போட் கொடுக்குறியா நீ? ரோட்ல போற பொண்ணுங்களை பார்த்து கண்ணடிக்கிறது, பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற பொண்ணுங்களை பார்த்து கையசைக்கிறது, ஸ்கூலுக்கு போற பொண்ணுங்களை பார்த்து சிரிக்கிறது, இந்த மாதிரி ஆளுகளை புடிச்சு உள்ள போறதுதான் எங்களை போலீஸா போட்டிருக்கு. நீ என்ன பார்த்தே சைட் அடிக்கிறியா? உன் முகரைக்கு சைட் ஒரு கேடா போச்சா? உன்னை எல்லாம் சும்மா விடக்கூடாது.
போலீஸ்ல தெரியாதுதா. இனி தாங்காதுதா, இனி தாங்காதுமா, இனி தாங்காதுமா, இனி தாங்க.
இப்ப அக்கா கேக்குதா உனக்கு? அடி விழுந்தது அக்கா ஆயிட்டனா நானு? எந்திரடா, ஒழுங்கா நில்லுடா. கேப்படுறா, கேப் எடுத்து குடுறா. அந்த வேஷ்டி எடு. முகத்தோட ஏன் முகத்துல உன் முகத்தை தலை சீவு.
சீப்பு இருக்காக்கா?
உன் முகரை சீப்பு வேற கேக்குதா? சீவுடா.
காணாம.
அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே, உள்ள போனதுதானா? எவ்வளவு நேரமா துடிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டீங்களா?
குடுக்கறடா, சந்தர்ப்பம் தானே. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நீ பார்த்திருக்கவே மாட்டடா. இந்த சந்தோஷமான
என்னடாச்சு?
ஒண்ணு இல்ல, அங்க நடந்த அந்த இடத்தை சிந்திச்சு பார்த்து அது எங்கேயோ புடிக்குது. ஆனா இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சந்தர்ப்பத்தை நீ அனுபவிச்சுன்னு வச்சுக்க, இந்த உலகத்திலே இருக்க மாட்டா நீ. இன்னொரு உலகத்துக்கே.
லா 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 லா.
முளைச்சு மூணெல்லாம் விழுல கான்ஸ்டபிளா
ஐயோ அடிக்காதீங்கம்மா, அம்மா போலீஸ் அம்மா விட்டுடுங்கம்மா.
பார்த்தேன், ரசித்தேன், பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் ஐயையோ ஐயையோ. பார்த்தேன், ரசித்தேன், பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் இவளென மலை தேன்.
என்ன வழி, மணி 8 ஆகுது, இப்பதான் குளிச்சியா? இத பாரு, பொழுதோட எந்திரிச்சோமா, குளிச்சோமா, தண்ணி தெளிச்சு கோலம் போட்டோமா, பொம்பளை பிள்ளைனா அப்படிதான் லட்சணமா இருக்கணும்.
வள்ளி, இதுல இருந்து தேனை நீயே கீழே கொட்டிட்டியா?
நான் கொட்டலையே. ஏன்னா?
ஒண்ணு இல்ல, இதுல இருந்து தேன்ல பள்ளி விழுந்துச்சுன்னு அப்பா சொல்லிட்டு இருந்தாரு. சரி விடு, அவரே கொட்டிருப்பார். பள்ளி விழுந்ததை சாப்பிட்டாதான் இப்படி ஏடா கூடமா ஆகும். உனக்கு என்னாச்சு?
நான் தான் தெரியாம குடிச்சிட்டேன் ஜீவா.
குடிச்சியா? மொத்தத்தையும் குடிச்சியா? வள்ளி, உங்க அண்ணிய கடைசியா ஒரு தடவை பாத்துக்கோமா. ஐயோ அத்தை, உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அதுவும் கத்திரிக்காய் சைஸ்ல குள்ளமா செல்லமா வளர்த்தியே, அதுவும் இப்படி அல்பாயுஸ்லயா போகணும். ஐயோ அதிர்ச்சியில அழுக வேற வர மாட்டேங்குதே. வள்ளி, நீ போய் பாலுக்கு ஏற்பாடு பண்ணுமா, நான் போய் மேலக்காரனுக்கு சொல்லிட்டு வந்துடுறேன். அம்மா விஜயலட்சுமி, நீ கவலையா படாத, உன் ஊர்வலத்துக்கு மாமன் தான் டான்ஸ், சும்மா பூந்து விளையாடுற மாட்டேன். ஆ டங்க நக்கன நக்க நக்கன நக்க நக்கன டங் டங்.
ஏங்க அது கொஞ்சம் குடுக்குறீங்கன்னா அடுப்பு ஊட்டிட்டார.
ஏண்டா பொடி மட்டை, பார்த்தா புல்லாங்குழல் சைஸ் கூட இருக்க மாட்டே, நக்கலாடா பண்ற?
அண்ணா பளபளன்னு பேசாம பொத்திக்கு டீ போடுறீங்களா?
மாமு காசு யார் கொடுக்கறது?
அதான் மச்சான், இந்த தீக்கு ஜோசி இருக்குல்ல, அதுல பாத்துருவோம்.
போச்சுடா, இன்னைக்கும் தீக்குச்சி ஜோசியமா கிழிஞ்சது போ. நம்மள மாட்டி விட்டுறாத மாமு, பையில துட்டு இல்ல. மோகனு அவங்க அப்பாவோட அண்டர் வேற அறுத்து துட்டு எடுத்து வந்திருக்கான். அவன ஒரு அமுக்கு அமுக்கு.
அசத்திரம் பாரு. அண்டவா
அண்ணன் எதுக்கு நான் அபகட்டம் ஆயிட்டாரு?
ரெடியா மாமா?
டேய், என்னடா இது தீக்குச்சி ஜோசியம், ஒரு இழவும் புரிய மாட்டேங்குதே.
டேய் மோகன், மாமு கையில 7 குச்சி இருக்கு.
சரி.
அந்த 7 குச்சில ஒரே ஒரு குச்சி மட்டும் மருந்து உடைச்சிருக்கு. மீதி 6 குச்சிலையும் மருந்து இருக்கு. எவன் ஒருத்தன் அந்த உடைச்ச குச்சியை எடுக்கிறானோ அவன் தான் டீக்கு காசு கொடுக்கணும்.
ஓகே.
மாமா, அந்த மீதி 6 குச்சிலையும் மருந்து இருக்குல்ல மாமா?
மாப்பிள்ள சந்தேகப்பட்ட கையை பிரிச்சு பாரு.
என்னடா உத்தமண்டா நீ, உன்ன போய் சந்தேகப்படுவேனா நானு?
மாப்பிள்ள இப்ப ஃபர்ஸ்ட் யார் எடுக்கிறது?
முதல் குச்சி இந்த நம்ம மோகன் எடுப்பானே, நல்லா எடுப்பான் அவன்.
நானா? No problem.
எடுற.
அண்ணே, எதுலயுமே மருந்து இல்லையாண்ணே?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.